ஆமா,
இன்னைக்கு ஒரு இடத்துக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன், வாசப்படி தட்டுது, அதனால ஒரு சொம்பு தண்ணியை கொடு.
காலில் தட்டுது வாசப்படி. ஆமா, அந்த புண்ணியவதி உடனே சொல்லுவா, ஐயா நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, உட்கார்ந்து ஒரு சொம்பு தண்ணியை குடிச்சிட்டு கொஞ்சம் கழிச்சு போங்க அப்படிம்பா.
ஆ சரி அப்படின்னு சொல்லுவா.
சொல்லுவா.
நல்ல பொம்பளைன்னா சொல்லுவா.
நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், எங்கேயோ வாரோம் அப்படின்னா
ஆ
சரி,
போகும்போது நல்ல சகுனமா கெட்ட சகுனமா நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு கவனமா பார்த்துட்டு போகணும்.
காகம் வலம் வரலாம், பாதகம் இல்லை.
ஆ ஆ ஆமா, ஆ வரலாம், தப்பு கிடையாது.
கருங்குருவி இடம் வரலாம், பாதகம் கிடையாது. தேரனை கண்டால் போதும், நம்ம எந்த பொருளை விட்டோமோ அந்த பொருள் நம்ம கை சேருமா.
ஆ கண்டால் போதும், கை சேரும்.
அதே மாதிரி ஒரு பால்காரி, ஒரு மோர்காரி, ஒரு வெத்தலை கட்டு, இப்பேற்பட்ட ஏர் உழவன், இப்பேற்பட்ட ஜகனங்கள் வரலாம்.
ஆமா, சரி. மோர்க்காரி, வெத்தலைக்கட்டு, ஆ ஏறு உழவன், ஆ எதுக்கு வரலாம்.
அதே மாதிரி அகசி கட்டு வரக்கூடாது, ஆகாத சகனம்.
ஆமா, எப்ப ஆகாது. ஆமா, சரி.
அதே மாதிரி ஒத்த பாப்பான் குறுக்க வரக்கூடாது, ரெண்டு பாப்பார் வரலாம்.
ஆ குறுக்க வரக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து வரலாம்.
ஆமா
ஒரே பாப்பா ஒத்த பூநூல் போட்டு வரக்கூடாது,
ஆமா, ரெண்டு பாப்பார்கள் வந்தார்களானால் அது நல்ல சகனம்.
வந்தான்னா சகுனம்
அதே மாதிரி காக்கி சட்டையை காணக்கூடாது.
கூடாது கூடாது.
காக்கி சட்டையை பார்த்தா
அப்புறம் கைது பண்ணிட்டு போயிடுவாங்க.
என்னாகும்?
காப்பு போட்டு கொண்டு போயிடுவாங்க.
அப்படி ஒரு நிலைமை வந்துடும் பிறகு.
அது மாதிரி ஜகனங்களை பூரா கண்டுகளிக்கணும்.
ஆனா இந்த அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன் ஆகாத சுகுணத்தை எல்லாம் அப்படியே பார்த்துவிட்டு அவன் நாடு விட்டு நகர விட்டு, நாடு விட்டு நகர விட்டு அவன் ஆறு நல்ல சுனைகளே அவன் அடர்ந்த வனம் சோலை கண்டான்.
என்னையா? ஆமா,
அவன் எட்டாத மலை கடந்து யமயகிரி வருவதத்தில் ஆலமாரோ அடியதி அடியதி அரக்கனவே வாரா. அவன் எட்டாத மலையதில யமயகிரி வருவதத்தில் ஆலமரம் அடியதில் அவன் தவ பொருளை இறக்கி வை குளித்து வல்ல நீராடி காவி நல்ல உடை அணிந்து கழுத்தில் ருத்திராட்ச மாலை போல் அவன் எட்டாத மலையிலே யமயகிரி பர்வதத்திலே வந்து ஆலமரத்தடியிலே தவ பொருட்களை இறக்கி வைத்தான்.
வந்து வந்து இறக்கி வைத்தான்.
அவன் குளித்து நீராடி ஈரத்துயில் கலையாமல் காவி உடை அணிந்து கொண்டு கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்து கொண்டு நெற்றி நிறைய பட்டை அடைத்தான்.
கலையாமல் அணிந்து கொண்டு பட்டை அடித்தான்.
மத்தியிலே அழகான ஒரு செந்தூர பொட்டை வைத்து சிவபெருமான நம்ம முத முதலா பார்த்து தவம் இருக்கணும்னு வந்திருக்கோம்.
நச்சுன்னு வச்சு வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
ஆண்டவனை முத முதலா நம்ம தவம் இருக்க வந்திருப்பதனால சிவனுக்கு பிடிச்ச ஒரு சிவன் பானை நம்ம பொங்கல் வச்சா என்ன?
அதனால அழகா பொங்கல் வைக்கலாமே.
ஒரு கோயிலுக்கு போறோம்னா அந்த தெய்வத்துக்கு என்ன பிடிக்குமோ அதை கொண்டு போவார்கள்.
கொண்டு போவார்கள்.
அப்போ இந்த சிவனுக்கு சிவன் பானைனா பிடிக்கும் இல்லையா?
ஆமா.
அதனால ஆண்டவனுக்கு ஒரு சிவன் பானை பொங்க வைப்போமே என்று காட்டிலே மூன்று கல்லை பிறக்கி அதை ஒரு அடுப்பாக கூட்டி பொங்கல் பானையை வைத்து பொங்கலிட்டு வருகிறான் வல்லரக்கன்.
அப்பமே பிறக்கி அழகா கூட்டி வருகிறான், வருகிறான்.
பொங்கலு பொங்கி வரும் போது பானை ரெண்டா வெடிச்சு நிக்கி.
என்னாச்சு? ஐயோ வெடி.
ஐயையோ,
ஏ பானை ரெண்டா வெடிக்க இது ஆகாத நேரம்னு நினைச்சு பார்த்தானா அவன் புத்திக்கு தக்கவாறு நினைக்கிறான்.
சரிதானே? நினைக்கல. அதேதான் அதேதான்.
இது வேகாத பானைதான்,
ஆனே
என்ன சொல்வது?
இது வேகாத பானைதான், இது வேளாரோட குற்றம்தான், இது வெடித்திட்டாலும் குற்றம் இல்லை.
ஆனே ஆனே இல்லை
அவன் தேங்காய உடைக்கான், தேங்காய் சில்லு சில்லா சிதறுதையா.
ஆனே ஐயா
இது வேகாத பானையாயிருக்கும், இந்த வேளார் செய்த குற்றமாயிருக்கும்,
அவர் குற்றம்தான்.
நம்ம குத்தம் கிடையாது, கிடையாது, கிடையாது.
நம்ம குற்றமே கிடையாது அப்படின்னு தேங்காயை உடைக்கான்.
உடைக்கப்படுது.
தேங்காய் இப்படி சில்லு சில்லா சிதறி ஓடுதே, நம்ம வந்திருக்க கூடாதே அப்படின்னு நினைக்கானா?
ஓடுத சகனம் நினைச்சானா? நினைக்க கிடையாது.
அப்பவும் என்ன நினைக்கான்?
என்ன நினைக்கான்?
இது தேங்காய் புரட்ட புரட்டவா காற்று வந்தானே குதையா,
ஐயோ,
கற்பூரத்தை கொளுத்து நான் காற்று வந்த அணைக்கு, காற்று வந்த அணைக்குன்னா இது நம்ம குத்தமே இல்லை.
ஆமா, நம்ம குத்தம் இல்ல.
நான் நெத்தியில பட்டை அடிச்சிருக்கேன், கழுத்துல ருத்ராட்ச மாலை அணிந்திருக்கேன், இடுப்புல காவி உடை அணிந்திருக்கேன்.
சரி, ஆமா,
நான் செய்யக்கூடிய சிவன் பூஜை இந்த ஆண்டவனுக்கு கொடுத்து வைக்கல, அவருக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, ஆமா,
ஆமா, அவர் கொடுத்தது அவ்வளவுதான்.
அதனால நம்ம மேல என்ன தப்பு இருக்கு?
இல்லை,
நம்ம மேல எந்த குத்தமும் கிடையாது.
அதனால நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
சரி, ஆமையா.
அப்படி என்று அரக்கனானவன் சிவபெருமான்.